என் சுவாமியின் ஆட்சியிலே அனைத்து உயிர்களும் இன்புற்றிருக்கிறது. இருந்தாலும் என் வேண்டுகோளை நிறைவேற்றி வைப்பதாக என் சுவாமி கூறியிருந்தார். அந்த நாள் எப்பொழுது வாய்க்குமோ, எப்பொழுது வாய்க்குமோ?
அன்னை, என்னை வாழ்த்துங்கள் அன்னை.
வாழ்க மகனே, வாழ்க. லக்ஷ்மணா, என்ன அவசரமாக வந்திருக்கிறார்?
அன்னை
செய்தி என்னவோ?
இருக்கின்றது அன்னையே. நீங்கள் அண்ணனிடத்தில் கானகம் சென்று முனிவர்களுடைய தரிசனம் பெற வேண்டும் என்று கூறினீர்களாமே, அதற்காகத்தான் அண்ணன் உங்களை காட்டிற்கு அழைத்து செல்ல என்னை அனுப்பியிருக்கின்றார்.
உண்மைதான் மைத்துனா. ஒரு சமயம் அரண்மனையை விட்டு ஆரண்யம் சென்று அங்கிருக்கும் தவசிகளிடத்திலே, முனிவர்களிடத்திலே, முனி பத்தினிகளிடத்திலே ஆசை பெற வேண்டும் என்று ஆசையுடன் நான் கேட்டேன். அதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றார் என் சுவாமி. அதற்கு இப்பொழுது நேரம் வந்து விட்டதா?
ஆமாம் அண்ணி,
ஆமா, அவர் வரவில்லையா?
அவர் வரவில்லை அண்ணி. ஏனென்றால் அரசாங்க வேலையாக அவர் இருக்கின்றார். அதனால் ரதமோ தயாராக இருக்கின்றது. இப்பொழுது பேசுவதற்கு நேரம் கிடையாது. புறப்படுங்கள் தாயே, போகலாம்.
தம்பி லட்சுமணா, காட்டிற்கு சென்று முனிப்பத்தினிகளிடத்திலே ஆசை பெற வேண்டும் என்றார். அவர்களுக்கு முத்து, வைரம், வைடூரியம் இதெல்லாம் கொடுக்க வேண்டும். ஆகையா நான் அரண்மனைக்கு சென்று அவையெல்லாம் தயார் செய்கிறேன். நீ ரதத்தை ஏற்பாடு செய்.
அண்ணி, ரதம் தயாராக இருக்கின்றது, அதற்கெல்லாம் நேரம் கிடையாது. இப்பொழுதே புறப்படுங்கள் அண்ணி, போகலாம்.
என்ன தம்பி, உன்னுடைய அண்ணனுக்கு மேல் அவசரப்படுகிறாயே? மனைவியுடைய ஆசையை தீர்த்து வைப்பதற்கு அவர் எவ்வளவு ஆசை கொண்டார், எவ்வளவு அவசரப்பட்டார். இருந்தாலும் உன் அண்ணனிடத்திலே சொல்லி வையுங்கள், மனைவி மீது இவ்வளவு பாசம் இருக்கக்கூடாது, இவ்வளவு ஆசை இருக்கக்கூடாது என்று. ஏனென்றால் மக்கள் அனைவரும் பிறகு உங்களுடைய அண்ணனாய் பெண்டாட்டி தாசன் என்று சொல்லிவிடப் போகிறார்கள். மனைவி மீதுதான் அவருக்கு எவ்வளவு அக்கறை. இருந்தாலும் தம்பி, நான் சென்று மாமிகளிடத்திலே ஒரு வார்த்தை அவர்களிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு வருகிறேனே.
அண்ணி, அண்ணி, அதற்கெல்லாம் நேரம் கிடையாது அண்ணி. நேரம் கடந்து கொண்டே போகின்றது, பேசுவதற்கு நேரம் கிடையாது. ரதம் தயாராக உள்ளது, புறப்பட்டு வாருங்கள் அண்ணி, போகலாம்.
என்ன தம்பி? சரி சரி, என்ன அவசர காரியமோ, புறப்பட்டு வாங்க போகலாம்.
புறப்படுங்கள், போகலாம்.
தம்பி லட்சுமணா, என்ன இது? நம் நாட்டை விட்டு காட்டிற்கு போகலாம் என்று எத்தனைக்கும் சமயத்திலேயும் போகும் நேரத்திலே அதோ பாருங்கள் மைத்துனா, ஆகாத சகுனங்கள் எல்லாம் நம் எதிரே வருகின்றது.
எங்கே தாயே?
போகும் பொழுது நம் எதிரே ஆகாத சகுனங்கள் வருகிறது. மைத்துனா, மைத்துனா, என் மனம் அமைதி கொள்ளவில்லை மைத்துனா. ஏனோ என் மனம் அங்கும் இங்கும் அலைபாய்கின்றது. மைத்துனரே, எந்த இது என்ன கொடுமை? மர்மம் தான் என்ன? மனமோ துடிக்கின்றதே மைத்துனா. தட்டானை போல் ஒருவன் மைத்துனா, பாருங்கள் மைத்துனா.
தாயே!
ஓ, தட்டானை போல் ஒருவன் தலையில் முக்காடிட்டே நேர்ந்தீடும் சகுனத்தால் வேகுதே எந்தன் உள்ளம். மைத்துனா, ஐயோ மைத்துனா, புறப்பட்டு வரும் சமயத்திலே தலையிலே முக்காடிட்டுக் கொண்டு தட்டானை போல் ஒருவன் எதிரே வந்தான். அது தரித்திரம் போகலாகாது என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஆகம வேதங்களும் சொல்லி இருக்கிறது. அது மட்டுமா, அதை தாண்டி வரும் சமயத்திலே இங்கே பாருங்கள் மைத்துனா, விறகே சுமையெடுத்து மைத்துனா, விறகே சுமையெடுத்து எதிரே ஒருவன் வாரா. மைத்துனா, நேர்ந்திடும் சகுனத்தால் வேகுதே எந்தன் உள்ளம். மைத்துனா, நான் செய்வதை போன்று நல்லோர்கள் செய்ய மாட்டார்கள் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மைத்துனா, இருந்தாலும் என் வார்த்தையை கேள். நாட்டை விட்டு வரும் சமயத்திலே என் சுவாமியும் பார்க்காமல் வந்துவிட்டேன் அவசரப்படுத்தியதனால். என் மாமிகளிடத்திலே விடைபெறாமல் அவருடைய ஆசை பெறாமலும் காட்டிற்கு வந்து விட்டேன். எதிரே வரும் சகுனங்களை பார்த்தால் நம் நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஏதோ ஆபத்து வருவது போன்று எனக்கு தெரிகிறது மைத்துனா. ஆகையா புறப்படுங்கள், அரண்மனைக்கு போகலாம்.
தாயே, ஏன் எதற்காக இப்படி கவலைப்படுகின்றீர்கள்? நாட்டு மக்களுக்கும் நாட்டிற்கும் ஏன் என்னுடைய அண்ணனுக்கும் தாய்மார்களுக்கும் ஏதாவது விபரீதம் ஏற்படுமோ என்று அஞ்சுகின்றீர்கள்.
உண்மைதான் மைத்துனா.
அதெல்லாம் எதுவும் ஏற்படாது தாயே. புறப்பட்டு வாருங்கள் தாயே. பேசுவதற்கு நேரம் கிடையாது தாயே. நேரம் கடந்து கொண்டே போகின்றது.
மைத்துனா, எதிரே வரும் சகுனங்களை பார்த்து நான் அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன். அண்ணே, அவரவர் கடமையை அவரவர் செய்கிறார். நாட்டிலே எத்தனையோ அவர்கள் எத்தனையோ வேலைக்கு செல்லுகிறார்கள். அதையெல்லாம் பார்த்து கொண்டு பிறகு சுமை வருகிறது, எண்ணெய் குடம் வருகிறது, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் நாம் செல்லும் காரியம் நிறைவேறாது. நாம் செல்லுவது ஒரு நல்லதற்கு செல்லுகிறோம், முனிவருடைய ஆசிரமத்திற்கு செல்லுகிறோம். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ரதத்திலே என்னோடு புறப்பட்டு வாருங்கள் என்று ஆறுதல் சொல்லுகிறார். உன் ஆறுதல் வார்த்தையை கேட்கும் பொழுது ஒரு பக்கம் நிம்மதி அடைந்தாலும் மற்றொரு பக்கம் நம் நாட்டுக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் என்னுடைய மாமிமார்களுக்கும் உன் அண்ணனான என் கணவருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது என்று இந்த நகரத்தை கட்டி காப்பாற்றும் நகரதேவியை வேண்டிக் கொள்கிறேன், நகரதேவியை வேண்டிக் கொள்கிறேன். தம்பி, தம்பி, காட்டுக்கு புறப்படலாமா?
புறப்படுங்கள் அண்ணி.
புறப்படுகிறோம். லட்சுமணா,
தாயே.
முனிவர்களுடைய ஆசிரமத்திற்கு புறப்பட்டு வந்தோம். என் ரதத்தை இங்கே நிறுத்தி விட்டீர்கள்.
ஆமாம் தாயே, இங்கேதான் நீங்கள் இறங்க வேண்டும். இந்த இடத்தில்தான் உங்களை விட்டு வரும்படி அரச கட்டளை.
ஆணையா? என்னை இந்த இடத்திலே விட்டு வரும்படி ஆணையா?
ஆமாம் தாயே,
யார் உரைத்தது? எதற்காக இப்படி உரைத்தார்கள்?
என்னுடைய அண்ணன் தான் இப்படி உரைத்தார்.
அண்ணனா?
ஆமாம்
என்ன தம்பி, ஏதோ என்னிடத்தில் விளையாட்டாகவே பேசுகிறாயே. ஒரு நாளும் நீங்கள் இப்படியெல்லாம் பேசியதில்லையே. உங்களுடைய அண்ணன் என்னுடைய சுவாமி என்னை இந்த காட்டிலே விடச் சொன்னாரா? தம்பி, ஆமா, என்னோடு நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன் உங்களுடைய கண்கள் எல்லாம் கலங்குகின்றது?
தாயே,
முகம் சோர்வடைந்திருக்கிறது. காரணம் என்ன? புரிகிறது தம்பி, புரிகிறது. எந்நேரமும் அல்லும் பகலும் 60 நாழிகையும் அண்ணா அண்ணா என்று அண்ணனுக்கு சேவைகள் செய்து அதிலே சந்தோஷத்தை கண்டிருந்த நீங்கள் அண்ணனை விட்டு பிரிந்து காட்டிற்கு வந்திருக்கிறோமே, அண்ணனுடைய அருகாமையில் இல்லாமல் போய்விட்டதே என்று அண்ணனை நினைத்து வருத்தப்படுகிறீர்களா? தம்பி, நாம் இந்த காடகத்தில் போவது இரண்டொரு நாட்கள் தான். முனிப்பத்தினுடைய ஆசீர்வாதெல்லாம் பெற்றுக்கொண்டு பிறகு அயோத்திக்கு திரும்பிச் செல்லப் போகிறோம். அதை நினைத்து ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? இன்னும் சிறு பிள்ளையை போன்று கண்ணீர் விட்டு கதற வேண்டாம். எந்த ஆபத்தும் உங்கள் அண்ணனுக்கும் நேராது.
தாயே, தாயே.
சற்று பொறுத்துக் கொள்ளுங்கள்.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமாந்த.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.